ஹாய் வீவர்ஸ், Ungalodu Oru Nimidam. இன்று நாம் தியானம் பற்றி சிந்திப்போம். தியானம் என்றவுடன் நாம் நம்முடைய இல்லங்களிலோ அல்லது ஆலயங்களிலோ சென்று இறைவனை வணங்கும்போது அந்த மன ஓர்மையுடன் இருப்பதை மட்டும்தான் தியானம் என்று நினைக்கிறோம். அதுவும் நிச்சயமாக தியானம்தான். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையுமே அதனுடைய நூற்றுக்கு நூறு சதமான கவனத்துடன் நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால், அங்கு வேறு ஒரு சிந்தனை இல்லாமல் அந்த வேலை மட்டுமே உங்களுடைய நினைவில் இருக்குமானால் நிச்சயமாக அதுவும் தியானமாகத்தான் இருக்க முடியும். இப்படி அன்றாட உங்களுடைய வேலைகளில் நீங்கள் எதை செய்தாலும் சரி, அதை அந்த நூற்றுக்கு நூறு கவனத்துடன் அந்த வேலையில் மட்டும் நீங்கள் இன்வால்வ் ஆகி அதை செய்தோம் என்று சொன்னால் அது மாபெரும் தியானமாக அமைந்துவிடும். அது இது அது அது என்றல்ல, அது எது எதாக இருந்தாலும் சரி, செய்யக்கூடிய வேலைகளிலே நூற்றுக்கு நூறு சதம் நாம் கவனத்தோடு செயல்பட்டு அதில் மட்டுமே நம் கவனம் இருக்கும் என்று சொன்னால் அங்கு நீங்களும் இருக்க மாட்டீர்கள், அந்த வேலை மட்டுமே நடந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட அந்த இடம்தான் தியானத்தினுடைய உண்மையான இடமாக இருக்க முடியும். ஆகவே தியானங்களை வாழ்க்கையிலும் பழகுவோம், அங்கு அந்த வாழ்க்கையிலேயும் இறைவனை காண்போம். நன்றி.